ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று லோடு இறக்கிட்டு வந்துட்டோம். நேற்று நைட் ஆயிடுச்சு நம்ம லோடு இறக்கிட்டு வரத்துக்கு. நேற்று லோடு இறக்கிட்டு வந்து இப்போது சாயங்காலம் 5 மணி ஆகுதுங்க. சாயங்காலம் 5 மணி ஆகுது. JSL தான் இருக்கும். இங்கே இருக்க கிளைமேட்டு அப்பா அப்பா அப்பா, மதியம் வெயில் அடிக்குது, குளிரவும் செய்யுது. ஆனால் நல்லா இருக்குது. வெயில் அடித்தாலும் குளிருது, நல்லா இருக்குது. இப்போல்லாம் நல்லா குளிருது. சரி ஓகே, நாளைக்கு லோடு எடுத்துடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். ஆனால் வண்டி நிறையா இருக்குங்க. வண்டியை காமிக்கிறேன் பாருங்களேன். வண்டி எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். ரொம்ப வண்டி அங்கே இருக்குது. ரிவர்ஸ் வந்துன்னு இருக்காங்க இவங்க. வண்டி நிறையா இருக்குது. நாளைக்கு நம்ம எதனா குரூப்பை பார்த்து லோடு எடுத்தால் உண்டு. ஆஃபீஸெல்லாம் லோடு எடுக்க முடியாது ஆஃபீஸில், ஏன்னா நமக்கு முன்னாடி வண்டி இருக்குது. சரி ஓகேங்க, நம்ம நாளைக்கு லோடு பண்ணுறோமா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வேறு இதுவாயிடுத்துங்க. சர்வீஸ் வேறு 20,000 கிலோமீட்டர் ஓடித்து. இப்போ போனால் இது ஒரு 800 கிலோமீட்டர் கிட்ட ஓடிடும் நம்ம சர்வீஸ் பண்ண போகிற வரைக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லையா கேட்டேன். ஓகே போய்க்கலாம். நம்ம நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு லோடு எடுக்க பார்க்கலாம். நம்ம நேற்று வந்தோம். நேற்று முந்தா நேற்று நைட்டு வந்தோங்க. நம்ம நேற்று ஞாயிற்றுக்கிழமை. சரி, நேற்று குரூப்பில் பார்த்துருக்கலாம், பார்த்தா குரூப்லேயும் அந்த அளவுக்கு லோடு வரல எதுவும். இப்போது இன்றைக்கி திங்கக்கிழமை சாயங்காலம் ஆயிட்டுங்க. இப்போது ஒரு லோடு ஒன்று சொன்னாங்க, கடைசியில் அது கேன்சல் ஆகி போச்சு. எல்லாமே வாடகைலாம் ஓகே பேசி அதுக்கப்புறம் கேன்சல் ஆகி போச்சு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு காலையிலே லோடு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இப்போதைக்கு நான் தான் சீரியலில் ஃபஸ்ட்டு இருக்கேன். JSL தான். வண்டிலாம் ஓரளவுக்கு போயிட்டுங்க. TN வண்டியும் போயிட்டு, வண்டியே இல்லை அந்த அளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. நாளைக்கு காலைல லோடு பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, லோடு எடுத்துகிட்டு உங்களை பார்க்குறேன் நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. காலைல 10 மணி ஆகுது, 10-11 மணி ஆகுது காலைல. நம்ம நேற்று ஒரு லோடு பேசி கேன்சல் ஆயிடுச்சு. அதே லோடு தான் இப்போ நம்ம எடுத்துருக்கோம். அதே லோடு தான் வந்திருக்கு. இப்போ சூலூர்பேட்டைக்கு தாங்க லோடு எடுத்துருக்கோம். பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு டீசல் போடலான்னு சொல்லிட்டு பங்க்குக்கு வந்தால் எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். பங்க்கில் ஒரு கால் மணி நேரமாகவே நிற்கிறேன். நம்ம இன்னும் ஏற்றலை, ஏற்ற போகிறேன் இப்போ தான். சரி டீசல் இல்லைன்னு சொல்லிட்டு சரி இங்கேயே ஃபுல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல் பண்ணலான்னு வந்தேன். சரி ஓகே, நான் டீசல் போட்டு நான் லோடு ஏற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. பார்ட்டி வேறு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான் வேறு. ரொம்ப டீசல் வேறு அங்கே போகாது, இல்லைன்னா போயிடலாம். நம்ம இங்கே போட்டு போயிடலாம். நம்ம பூரா ஸ்கூல் வேன் தான் இங்கே போட்டுட்ருக்கு டீசல். சரி ஓகேங்க, நான் உங்களுக்கு லோடு ஏற்றிட்டு காமிக்கிறேன்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுதுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி ஆகுது. நம்ம இப்போ தான் கம்பெனிக்கு வந்தோம் ஏற்றத்துக்கு. ஃப்ரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பெனி தான். என்ன லோடு என்னன்னு தெரில, பார்ப்போம். மெட்டலை அந்த மாதிரி இரும்பு அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிராப் அந்த மாதிரி தான். பார்க்கலாம் என்ன இதுன்னு. நம்ம சனிக்கிழமை நைட்டு இங்கே வந்தோம். நைட்டு 9 மணிக்கு நம்ம Hyderabad ஆஃபீஸுக்கு வந்தோம், ஜேஎஸ்ஸுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஒன் டே போயிடுச்சு. திங்கக்கிழமை லோடு ஆகலை நமக்கு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலைல தான் லோடு சொன்னாங்க. இப்போ தான் வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப டிராஃபிக்குங்க சிட்டி உள்ளேங்காட்டி ரொம்ப டிராஃபிக்கு. 12 கிலோமீட்டர் வரத்துக்கு 1 மணி நேரம் ஆயிடுத்து. சரி ஓகே, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. லோடு ஏற்றியாச்சுங்க. இதே தான் லோடு, ஒரே ஒரு மிஷின் தான். 2 டன்னு வரும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க ஆஃபீஸில். கட்சியில் ஒரு அரை டன் அந்த மாதிரி தான் வரும். இங்கேயே முடிஞ்சிச்சு. இவ்வளோ இடம் காலியாக கிடக்குதுண்ணா. சரி ஓகே, இப்படியே தார் பைப்பு போட்டு கட்டியாச்சு. சரி ஓகேங்க, இப்போ நம்மளை இவங்க சாப்பிட சொல்லியிருக்காங்க. அவங்களே சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க நமக்கு. நம்ம சாப்பிட்டு ரொம்ப கூட ஒரு அண்ணா வராருங்க. அவர் வந்தாருன்னா அப்படியே கூப்பிட்டு போக வேண்டியதான். இங்கே பாருங்க, இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு தான் போல். எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. உள்ள rocket லாம் இருக்குதுங்க. ஓகே, சாப்பிடுவோம் நம்ம. நல்ல கம்பெனி, சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகுதுங்க. நம்ம வண்டி எடுத்தது 1:40, 1:50க்கு எடுத்தோங்க வண்டியை. அதுலேருந்து நம்ம இப்போ தாங்க கொஞ்சம் ஃப்ரீயான ரோட்டுக்கே வந்தோமே. ரொம்ப இதுக்கு முன்னாடிலாம் டிராஃபிக்குனா டிராஃபிக், அப்படி டிராஃபிக்குங்க மதிய டைமில், மதியான டைமில் Hyderabad தில். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூலூர்பேட்டைன்னு சொல்லிட்டு நமக்கு சொன்னாங்க. ஆனால் சூலூர்பேட்டை கிடையாதுங்க. சூலூர்பேட்டையிலேருந்து உள்ள ஒரு 20-25 கிலோமீட்டர் வரும் Sriharikota ங்க. Sriharikota ன்னா நம்ம rocket லாம் லான்ச் ஆகும்ல, அதுங்க. ஃபேஸ் சென்டர் அது அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். நாம் அந்த கம்பெனி உள்ளே நம்ம rocket லாம் பார்த்தோம். அதையுமே நம்ம காமிச்சிருப்போம் வீடியோவில். சும்மா ஒரு 2 செகண்டு தான் அது வீடியோ எடுத்திருப்பேன். ஏன்னா எதனா சொல்லுவாங்களோன்னு சொல்லிட்டு. நம்ம அங்கே தாங்க போகிறோம். முடிஞ்சால் உள்ளே போய் காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அங்கே ஃபோன் வெளிலே வாங்கிடுவாங்க கேட்லேயே. பார்ப்போம். இப்போ தாங்க இந்த பைபாஸே வந்து ஏறுறேனே.
அப்பாடி செம டிராஃபிக். இங்கே வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா வீடியோவே எடுக்க முடியல, அவ்வளோ டிராஃபிக்கு. மதியம் வேறு நல்லா வயிறு ஃபுல்லாக வேறு சாப்பிட்டாச்சா, தூக்கம் வேறு வருது நல்லா. சரி ஓகே போவோம். கூட ஒரு அண்ணன் வேறு வர்றாரு, எப்படியும் தூங்க முடியாது. எப்படி இருந்தாலும் அங்கே ஒரு 2-3 மணிக்கெல்லாம் போயிடலாம் பாயிண்ட்டுக்கு. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டே கூட தூங்குவோம். அப்படி இல்லைன்னா தூங்கிட்டு போகலாம். ஒரு 10 நிமிஷம் அடிச்ச அப்படியே உக்காந்தபடியே தூங்க வேண்டியதுதான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுதுங்க. டைம் 7 மணி ஆகுது. நம்ம செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம். ஆந்திரா தெலுங்கானா செக் போஸ்ட்டை தாண்டி ஆந்திராவில் தான் போயிட்டுருக்கோம். வண்டி எடுத்ததுலேருந்து எங்கேயுமே நிறுத்தலை. இங்கே பிடிகூரில் தான் வந்து நிறுத்தினேன். நிறுத்தி இங்கே தான் டீ குடித்தோம் ரெண்டு பேரும். டீ குடிச்சிட்டு டயரில் இருக்க கல்லெல்லாம் எடுத்து விட்டு கிளம்பிட்டோம். இப்போ என்னென்னா, இப்போ இன்னும் ஒரு நமக்கு இங்கேருந்து Sriharikota வந்து ஒரு 360 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 350 360 இருக்கும். 370 கூட வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 மணிக்கெல்லாம் போயிடலாம்னு நினைக்கிறேன். 3 இல்லை அதிகபட்சம் 4 மணி நிற்காமல் போனால்.
दोस्त लोग फूल नहीं करता, किसको करता बोलो।
நடுவில் நிறுத்தி வச்சுருக்காங்க, ஏனே தெரில, பைத்தியக்கார மாரி. ஒரு டேஞ்சர் லைட் இல்லை, ஒரு செத்த கெத்த பிரேக் டவுன்னா ஒரு செத்த கெத்த போட்டுருக்கலாம், எதுவுமே இல்லை. உள்ள ஆள் இருக்கானான்னு பார்த்தானு கூட தெரில, உள்ள ஆள் இருக்கானா. நான் நடுவில் நிற்கிது அந்த வண்டி.
और आंटी सुन नहीं करा फोन करो तो 7:30 बजे
சரி ஓகே, நாம் சாப்பிட்ணும். வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், அவர் சாப்பிடுவார். அதுக்கு நிற்கணும் நம்ம. ஏன்னா அங்கே மதியம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குதுங்க.
ये चेन्नई चेन्नई
சரி வாங்கி கொடுத்துட்டாங்க, அதை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே சாப்பிட்டேன்.
नेल्लूर बोले तो इसका टेस्ट बोले तो नेल्लूर है, इसे बोले चुलूर है ना, चुलूर
அவர் சாப்பிடுவார், அதுக்காக நம்ம நிறுத்தி கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு திரும்ப வண்டி எடுத்துனா அடுத்தது ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஒரு பாயிண்டில் தான்.
इस तरह पानी में चुलूर वो 20 किलोमीटर 30 किलोमीटर दूर में जाए तो चेन्नई आता, तो बोलते चेन्नई चेन्नई।
சரி ஓகே வாங்க போகலாம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கராய கொண்டாவில் தாங்க இருக்கோம். நம்ம டீ குடிச்சிட்ருக்கோம், அவர் சாப்பிட்றாரு. நம்மளை சாப்பிட கூப்பிட்டாரு. நமக்கு இப்போவே நல்லா தூக்கம் வருது. சாப்பிட்டா அவள் தான் தூங்கிடுவோம். ஸோ பாயிண்ட்டுக்கு போயிட்டு தான் தூங்கணும்னு சொல்லிட்டு சாப்பிடவும் இல்லை. ஆனால் வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது நமக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போயிட்டு நம்ம பாயிண்ட்டுக்கு போயிடணும். ஓகே, உள்ளே ஃபோன் அலோடு கொடுத்தாங்கன்னா நிறைய காமிக்கலாங்க. உள்ளே எப்படியும் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் எப்படி நடக்குது நான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:40 ஆகுதுங்க. 1:40 ஆகுது. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூலூர்பேட்டை கிட்ட தாங்க இருக்கோம். அதாவது பாயிண்ட்டு நமக்கு இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் தான் இருக்குது. சரி, உள்ளே போனால் அங்கே தூங்க முடியுமான்னு தெரில. இவர் வேறு சாப்பிட்டதுலேருந்தே தூங்கிட்டு தான் இருக்கார். நம்ம இங்கே சூலூர்பேட்டை டோல்லே போட்டு தூங்கிட்டு காலைல போகலாங்க. எப்படியும் காலைல தான் அன்லோடு பண்ணுவாங்க. நமக்கு பாயிண்ட் ஒரு 30 கிலோமீட்டர் தான். 30 20 சில்லற அந்த மாதிரி தான் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல நம்ம 6 மணிக்கு எழுந்தா கூட போயிடலாம். இப்போ உள்ளே போயிட்டு அங்கே தூங்க முடியுமான்னு தெரில. நான் போனதில்லை இது வரைக்கும் Sriharikota. அதை பார்க்கணுன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது வேறு. பார்க்கலாம். என்ன ஒன்று, படுத்து தூங்க முடியாது, உக்காந்துட்டே தான் தூங்க முடியும் போல். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். டோல்கேட் வந்துச்சு, இங்கேயே ஓரம் போட்டு அப்படியே உக்காந்து அப்படியே தூங்குவோம். அடோப்பா, எல்லாம் நிற்கிது வண்டி ஃபுல்லாக. இப்படி போடும். டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுதுங்க. இப்போ தான் நம்ம ஏஞ்சோம். 6 மணிக்கு தான் ஏஞ்சோம். 6 மணிக்கு தான் ஏஞ்சோன்னா தூங்குனதுலேருந்து 6 மணிக்கு தான் ஏந்திரிக்கல. சரியாக தூங்கவே இல்லை. சரி, விடிட்டுமேன்னு தான் பார்த்துருந்தோம் நம்ம. ஏன்னா விடியத்துக்கு முன்னாடி நம்ம அங்கே போயிட்டு என்ன பண்ணுறது? அங்கே எப்படியும் லேட்டாக தான் இருக்காங்களாம். 10-11 மணிக்கு தான் இருக்காங்களாம். சரி, அதனால் இங்கே அங்கே சேஃப்டியாக என்னன்னு தெரியல. அதனால் இங்கே நிறுத்தி தூங்கிட்டு போகிறோம் நம்ம. கண்ணெலாம் எரியுது வேறு. வண்டி எம்டிங்க. ஒரு 400 கிலோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சம்முன்னு போகலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
சூலூர்பேட்டை டோலை தாண்டி வந்து இந்த இடத்துல நம்ம லெஃப்ட் எடுத்தால் Sriharikota ங்க. ஸ்ட்ரைட்டாக போனால் தடா, லெஃப்ட் எடுக்கணும். இதில் இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்ரு சூலூர்பேட்டை டோலை தாண்டி வந்து இந்த இடத்துல லெஃப்ட் எடுக்கணும். போட்டிருக்கு பாருங்க, 18 கிலோமீட்ரு Sriharikota. உள்ளே மட்டும் மொபைல் கொடுத்துட்டாங்க அதோட சும்மா ஜாலியாக இருக்கும். எப்படியும் வாய்ப்பெல்லாம் கம்மி தான் உள்ள மொபைல் அதோட கொடுக்க. சரி ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குது என்னன்னு. இது வந்து ஏரிங்க எப்படி கடல் மாரி இருக்கு பாருங்களா. ஆனால் ஃபோனில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, அப்படியே கடல் மாரி இருக்குது நேரில் பார்க்கறதுக்கு. ஆனால் இது உண்மையிலுமே இது ஒரு ஏரி. இது புலிக்கேட்டு லேக்குன்னு மேப்பில் இருக்குது. ரெண்டு சைடுமும் தண்ணி தாங்க. இதா இருங்க, போட்டு கூட இருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் தண்ணி தான். நல்லா இருக்கு கிளைமேட்டு. ஆனால் இப்போ நம்ம போகிற இது கடல் சைடு தாங்க போகிறோம், கடல் கிட்ட தான் போகிறோம். அங்கே Sriharikota, Sriharikota க்கு பக்கத்தில் கடல் இருக்குது. நைட்டில் வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வியூவெலாம் மிஸ் பண்ணியிருப்போங்க. ஆனால் வரும்போது பார்த்துருக்கலாம். ஆனால் இது வந்து நல்லா இருக்குது. காலைல பனி சுற்றி ரெண்டு சைடும் சுற்றி தண்ணி நல்லா இருக்குது. உங்களுக்கு தண்ணி தெரியுதா என்னன்னு தெரில வீடியோவில், அந்தளவுக்கு கிளியராக தெரில. ஆனால் வீடியோவில் உங்களுக்கு வெள்ளையாக தான் தெரியுது. ஆனால் தண்ணிங்க பூரா. பா ஒருவேளை கடல் தானா என்னன்னு தெரியல. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அதுதான் தண்ணி தான். மேப்பில் பார்த்தா புலிகேட் லேக்குன்னு இருக்குது. இதுலேயே எவ்வளோ தூரம் போயிட்டுருக்குங்க. இதில் ஒரு 5-6 கிலோமீட்ரு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
கரெக்டாக 7 மணி ஆகுதுங்க. 7 மணிலாம் வந்துட்டோம். இது பார்க்கிங்காக 10 மணிக்கு தான் என்ட்ரி போட முடியுமா? என்ட்ரி போட்டதுக்கப்புறம் தான் உள்ளே போக முடியும். பார்க்கிங்கில் போட்டாச்சு. இந்த பார்க்கிங் தெரிஞ்சிருந்தால் நைட்டே வந்துருக்கலாம் நம்ம. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஜெட்லாம் இருக்குங்க. இதாங்க என்ட்ரன்ஸு. அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அங்கே தான் ஜெட்டு இருக்குது, rocket. ஆனால் அங்கே போய் எடுத்தால் எதனா சொல்லுவாங்க. ஸோ அங்கே போக தேவையில்ல. அவங்க அலோடு கொடுத்தாங்கன்னா உள்ளே போய் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் வந்து ராக்கெட்டுனா rocket, அந்த சிலைங்க, ஜெட்டு சிலை. இங்கே ஒன்று இருக்குது, காமிக்கிறாருங்க அதை. இந்த இருக்கு பாருங்க. இந்த வழி தான் நம்ம போய் அன்லோடு பண்ணுவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். rocket, அடோப்பா, உண்மையான இது மாதிரி தாங்க இருக்குது. சிலை மாரியே தெரில. உண்மையான இது தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்களான்னு தெரில. இஸ்ரோ 1, இஸ்ரோ 1 அப்படின்னு போட்டிருக்கு ரெண்டுத்துலேயும். இதோ வருங்க, காமிக்கிறேன். இதோ இருக்கு பாருங்க இஸ்ரோ, ஐயோ சாரி, இஸ்ரோ 1ன்னு இதோ இருக்கு பாருங்க. உள்ளே இன்னும் நல்லா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுதுங்க. நம்ம ஒரு வழியாக என்ட்ரி போட்டாச்சு. நம்மளை கூப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம் கியூவில் நிற்குது. சரி ஓகே, நம்ம உள்ளே போகலாம். ஃபோன் எதுவும் நம்மகிட்டேருந்து வாங்கலை, பார்க்கலாம் வாங்குறாங்களா இல்லையான்னு. நமக்கு ஃபஸ்ட்டு கேட்டில் வாங்கலைங்க ஃபோனு, ரெண்டாவது கேட்டில் ஃபோன் வாங்கிட்டாங்க. நம்ம ஒரு வழியாக அன்லோடு பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது. அன்லோடு பண்ணிட்டோம். உங்களுக்கு வெளில போய்ட்டு நான் காமிக்கிறேன், மீதியெல்லாம் சொல்கிறேன். நாம் இப்போ மதியம் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு அவரையும் இறக்கி விட்டோம் சூலூர்பேட்டையில். சூலூர்பேட்டையில் இறக்கி விட்டோம். இப்போ நம்ம சென்னைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கெல்லாம் லோடிங் பாயிண்ட் எதுவும் கிடையாது. சென்னை அங்கே Sriharikota லேருந்து சென்னை பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் வரும். சூலூர்பேட்டையிலேருந்து சென்னை பார்த்தீங்கன்னா 70-80 கிலோமீட்டர் வரும். அங்கே அது உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுங்க. சூப்பராக லொக்கேஷனு, ஒரு காடு மாரி சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அந்த rocket லான்ச் ஆகிற இடத்துக்கு பக்கத்தில் தான் போயிட்டு அன்லோடு பண்ணோம் நம்ம. அது உள்ளே நம்ம ஒரு 3 கேட்டு 4 கேட்டு தாண்டி போயிருப்போம். என்ட்ரி போட்டு என்ட்ரி போட்டு நாம் இறக்குன்னு என்னமோ 10 நிமிஷத்துக்காக தாங்க, ஒரே ஒரு மிஷின் தான், 10 நிமிஷத்துக்காக தான். ஆனால் அந்த 3-4 கேட்டு என்ட்ரி போட்டு என்ட்ரி போட்டு நம்ம போகிறதுக்குள்ளே அதுக்கு தான் டைம் ஆயிடுச்சு, போயிட்டு திரும்ப வெளில வரத்துக்கு.
ஓ, நல்லா இருந்தது. பாயிண்ட்டு இதுலாம் லொக்கேஷன்லாம் நல்லா இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியல நான் என்னால். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் வந்து சூலூர்பேட்டையிலே படுத்தது நல்லதாக போயிடுச்சுங்க. ஏன்னா காலையில் ஒரு பர்ஸை ஒன்று அடிச்சுட்டுக்கிறாங்க, ஒரு டிரைவருடைய பர்ஸை. ஒரு 5 மணிக்கா என்னமோ தான் அவர் கிளாஸில் இறக்கி விட்டு தூங்கியிருக்காரு. கிளாஸ் இறக்கி விட்டு தூங்கினாரா என்ன பண்ணாருன்னு தெரியல. அப்போ தான் 5 மணிக்கு மேலே தான் இது பண்ணாங்க, அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி போடுறப்ப வந்து ஃபோனில் வந்து ஆதார் கார்டு லைசன்ஸ்லாம் ஃபோனில் வச்சு காமிச்சு வந்தார். கையில் அவங்க கேட்டதுக்கு அவர் அந்த பதில் சொன்னார், இல்லை இப்போ காலைல அடிச்சிட்டாங்க திருடிட்டாங்க அப்படின்றாரு. அதுதான் நீங்களும் அடுத்த டைம் இங்கே எங்கன்னா வந்தீங்களா, Sriharikota வுக்கு வந்தீங்கன்னா பார்த்து சேஃபாக தூங்குங்க. எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருக்க பிளேஸில் பார்த்துட்டு தூங்குங்க. சரி, ஓகேங்க, thank you. நான் அடுத்து எங்கே போகிறேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இதோட முடிச்சிருக்கேன். நான் தடா வந்துட்டேங்க. ஓகே.